வணக்கம் மக்களே. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடர்ந்து அஞ்சு போட்டியில தோல்வியை தழுவின நிலையில தற்போது மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பி இருக்காங்க. இதனால ஒட்டுமொத்த ரசிகர்களுமே மகிழ்ச்சியில இருக்காங்க. ஆனா சிஎஸ்கே அணி இந்த வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் புள்ளிப்பட்டியல்ல பத்தாவது இடத்துலதான் இருக்காங்க. இதனால பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னா எஞ்சி இருக்கக்கூடிய ஏழு போட்டியில குறைஞ்சபட்சம் ஆறு போட்டியிலேயாவது வெல்ல வேண்டும். இது கொஞ்சம் கடினமான காரியம்தான். மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இது கைவந்த கலைனே சொல்லலாம். எவ்வளோ ஏன் சிஎஸ்கே அணியே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோப்பையை வென்ற போது இதே மாதிரிதான் முதல்ல ஏழு போட்டியில அஞ்சு போட்டியில தோல்வியை தழுவினாங்க. ஆனா அந்த தொடர்ல சிஎஸ்கே சாம்பியன் பட்டத்தை ஜெயிச்சாங்க. இதே மாதிரி தற்போது நடக்குமா அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. சிஎஸ்கே அணி லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில வெற்றி பெற்றதுக்கு முக்கிய காரணமே தங்களோட பிளேயிங் லெவனை மாற்றியதுதான். இளம் வீரர் ஒருத்தரை பிளேயிங் லெவனுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ரசிகர்கள் நீண்ட காலமா கோரிக்கை வச்சிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில சிஎஸ்கே அணி ஷேக் ரஷீத்தை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல இருந்து பெஞ்சில தான் உட்கார வச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில ரெண்டு வருஷம் காத்திருப்புக்கு அப்புறமா ஷேக் ரஷீத் லக்னோ அணிக்கு எதிராக களமிறங்கி அபாரமா விளையாடி இருக்காரு. இதன் மூலமா சிஎஸ்கே அணிக்கு பவர் பிளேல நல்ல ரன்கள் கிடைச்சது. இதே மாதிரி சிஎஸ்கே அணி ஆன்ஷுல் காம்போஜ் அப்படின்ற வேகப்பந்து வீச்சாளரை அணிக்குள்ள சேர்த்திருக்காங்க. அவருமே சிறப்பா செயல்படுறாரு. இப்படி ரெண்டு புதிய வீரர்கள் வந்ததே சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கு. இந்த சூழ்நிலையில தான் சிஎஸ்கே அணி தங்களோட அதிரடி முடிவை எடுக்கணும். சிஎஸ்கே அணி எதுக்கு ராகுல் திரிபாதிக்கு வாய்ப்பு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு இன்ன வரைக்குமே தெரியல. ராகுல் திரிபாதி கடந்த காலங்கள்ல சிறப்பா விளையாடி இருந்தாலும் தற்போது அவர் ஃபார்ம்ல இல்லாம இருக்காரு. தமக்கு பேட்டிங்கே மறந்துருச்சு அப்படின்றது மாதிரி தான் அவர் ஒவ்வொரு பந்தையும் எதிர்கொள்றாரு. ராகுல் திரிபாதிக்கு வயசு ஆயிருச்சு அப்படின்றதுனால அவர் அணியை விட்டு நீக்கிட்டு இளம் வீரர் ஒருத்தருக்கு வாய்ப்பு தரணும் அப்படின்றது ரசிகர்களோட கோரிக்கையா இருக்கு. சிஎஸ்கே அணில எப்படி ஷேக் ரஷீத் அபாரமா விளையாடினாரோ அதை விட அதிரடியா ஆடக்கூடிய வன்ஷி பேடி அப்படின்ற ஒரு வீரர் இருக்காரு. டெல்லி பிரீமியர் லீக் தொடர்ல இருநூறுக்கும் மேல ஸ்ட்ரைக் ரேட் அவர் வச்சிருக்காரு. பவுண்டரி, சிக்ஸர் இப்படின்னு அடிக்கக்கூடிய வன்ஷி பேடியை நம்பி சிஎஸ்கே அணி அவருக்கு பிளேயிங் லெவன்ல வாய்ப்பு கொடுக்கணும். எப்படி பஞ்சாப் அணி பிரியான்ஷ் ஆர்யாவை கண்டுபிடிச்சாங்களோ அதே மாதிரி வன்ஷி பேடி சிஎஸ்கே அணியோட கண்டுபிடிப்பா இருப்பாரு அப்படின்னு ரசிகர்கள் நம்பிட்டு இருக்காங்க. ராகுல் திரிபாதியை நீக்கிட்டா வன்ஷி பேடியை மூணாவது வீரரா சிஎஸ்கே அணி களமிறக்கலாம். இதே மாதிரி ஆயுஷ் மாத்ரே அப்படின்ற பதினேழு வயது வீரரை சிஎஸ்கே அணி தற்போது தேர்வு செஞ்சிருக்காங்க. ருதுராஜ்க்கு காயம் ஏற்பட்டு இருக்கிறதுனால அவருக்கு பதிலா மாற்று வீரரா சிஎஸ்கே இவரை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆயுஷ் மாத்ரே அபாரமா விளையாடக்கூடிய வீரரா இருக்காரு. ஏற்கனவே உள்ளூர் cricket போட்டிகள்ல பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. இதனால ஆயுஷ் மாத்ரேக்கு பிளேயிங் லெவன்ல சிஎஸ்கே அணி இடம் தரணும் அப்படின்னு பல பேரும் வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. விஜய் சங்கர் நல்ல வீரரா இருந்தாலும் தற்போது மாறி வரக்கூடிய டி டுவெண்டி cricket போட்டிக்கு அவர் ஏற்ற வீரர் கிடையாது அப்படின்றது ரசிகர்களோட வாதம். விஜய் சங்கர் கடந்த ரெண்டு மூணு போட்டியில நல்ல ரன்கள் எடுத்தாலும் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப பெரிய கேள்விக்குறியா இருக்கிறதுனால அவரால பெரிய அளவுக்கு சிக்ஸர் பவுண்டரின்னு அடிக்க முடியல. இதனால மும்பை, பெங்களூரு போன்ற ஆடுகளங்கள்ல விளையாடும் போது விஜய் சங்கர் சரிப்பட்டு வரமாட்டாரு அப்படின்னு பல பேரும் கூறி வந்துட்டு இருக்காங்க. இதனால விஜய் சங்கரையும் நீக்கிட்டு இளம் வீரர்களுக்கு முற்றிலும் வாய்ப்பு தரணும் அப்படின்னு ரசிகர்கள் வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.